எதிர்பார்ப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு இப்போ பெண்களுக்கு வந்து நிறையவே எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், எல்லாமே இருக்கும். ஆனால் யாருமே அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் படிக்கிற கா இது கா காலத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாட்ட போய் சொல்லுவேன், அம்மா அங்கே படித்தா நல்லா படிக்கலாமா, நான் அங்கே போகிறேம்மா அப்படின்னா, நீ பொம்பளை பிள்ளை அங்கெல்லாம் போகக்கூடாது விட்டுருவாங்க. சரி ஓகேன்னு விட்டுருவோம். வேலைக்கு போகிற இடத்துல ஐயோ நீ அங்கேயும் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, நீ உனக்கு கல்யாண வயசு வந்துட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்க. திருப்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடத்துல எங்க நான் இந்த இந்த வேலையை பார்க்குறேன், அந்த வேலையை பார்க்குறேன், அதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, நீ அதுக்கெல்லாம் லாய்க்கே ஆக மாட்டேன், நீ வீட்டிலே உட்காந்துட்டு செம்ம அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களாம் யாருமே யோசிக்க மாட்டாங்க. நமக்குன்னு ஒரு மனசு இருக்குது, நமக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. யாருமே எதிர்பார்ப்பு, நம்ம எல்லாருமே அவங்களுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ ஆனால் இப்போ என்னோட இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நான் என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன், நான் இப்போ ஒரு டெரகோட்டா ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட சொல்லுவேன், ஏங்க நான் இதை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் உன்னால் முடியாது, இதெல்லாம் நீ பண்ண மாட்டேன். சுற்றி இருக்கிறவங்களும் அதுதான் சொன்னாங்க, உன்னால் முடியாது அப்படின்ட்டு. அதெல்லாம் முடியும், என்னால் முடியும், நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக நின்று அந்த இதில் பண்ணிட்டு இருக்கேன். இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போ வந்து அவங்களே வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, நீ பண்ணிடுவம்மா, உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. இதுலேருந்து என்னன்னா